அன்பரசி விஸ்வாஸ் சீரியல் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதை பண்ணி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. கௌசல்யா குடுகுடுன்னு ஓடிட்டே போயிட்டு ஒரு ரூம்குள்ளே வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க. கட்டில் கடியில் போயிட்டு பெட்டியெல்லாம் வந்து கட்டில் கடியில் வந்து வச்சதுனால இவங்க இருக்கிறது வந்து தெரியாமல் இருக்கிறதுக்காக இப்படி பண்ணுறாங்க. எங்கடி போனால் கௌசல்யா வந்து கட்டி போடலான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குதே. கட்டியெல்லாம் போடக்கூடாதுமா, அதுக்கப்புறம் வெளில வந்தானா பிரச்சனை தான், தாத்தாக்கு துணையை அமுச்சு வச்சிடலாங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சிவகாமியும் மங்காவும் யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் ஏங்க நீங்கள் அன்பரசி பக்கம் தாவிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம பத்மா. அன்பரசி தங்கமான பொண்ணு, நான் அவ பக்கம் தான் நிற்பேன், என் மருமக பக்கம் தான் நிற்பேன்னு சொல்லி சத்தியமூர்த்தி விஸ்வாவோட அப்பா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏங்க இப்படியெல்லாம் பண்ணுறது ரொம்ப தப்பு, அதெல்லாம் இருக்கட்டும், பொண்ணு வந்து இங்கே வந்து நிற்கிறா, மாப்பிள்ளை அழைப்பு எங்கே, மாப்பிள்ளையே காணோம், என்ன பண்ணுறது, உன் பையன் என் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறானே. ஆமாம் ஆமாம், அவனுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவனுக்கு என் பையன்தான், சரி நீ நடத்து நடத்து. மஞ்சு இங்கே வா, உனக்கு தெரியாமல் இருக்காது, விஸ்வா எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அன்பரசி வந்து சொன்ன விஷயத்த ஃப்ளாஷ்பேக் மாதிரி நினச்சி பார்க்குறாங்க. அன்பரசி வந்து விஸ்வாவை அவங்க அப்பாவுக்கும் பாட்டிக்கும் துணையாக வந்து கோர்ட்டுக்கு வந்து அமுச்சு வச்சுருக்காங்க. இதை எப்படிடா இங்கே சொல்கிறது, அன்பரசி வந்து சொல்லணும்னா எல்லாமே சொல்லிடுவா, நிச்சயம் சொல்லக்கூடாதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. சரி நம்ம ஏதாவது சமாளிப்போம். ஆமாம் இப்போ தான் ஃபோன் அடித்தேன், மாப்பிள்ளை இப்போ ஆரம்பிக்கிறப்ப கண்டிப்பாக வரேன்னு சொல்லியிருக்காங்க, நான் போய் பொண்ணை ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மஞ்சு வந்து குடுக்குன்னு போய் எஸ்கேப் ஆயிடுறாங்க. பார்த்தீங்களா, பெத்த அம்மா நான் ஏன் ஃபோன் காலை எடுக்க மாட்டேங்கிறான், ஃப்ரெண்டு ஃபோன் கால் மஞ்சு எல்லாம் பேசி அவங்கக்கிட்ட கேட்க வேண்டியதாக போச்சு, ஏன் நிலமையை பார்த்தியா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம பாத்மா. ஆமாம் நீ எப்போ பார்த்தாலும் வந்து அன்பரசி நம்ம வீட்டுக்கு தகுதி வாய்ந்த மருமக கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா என்ன பண்ணுறது, யாராவது ஒருத்தர் ஃபோன் காலை எடுங்களே. இப்போ சிவகாமி பத்மாவும் இந்த ரூமில் தான் இருக்காங்க, நான் வசமாக அந்த ரூமில் வந்து சிக்கிட்டேன், நல்ல வேளை கட்டில் கடியில் வந்து பெட்டியெல்லாம் வச்சுருந்தேன், அதனால் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, யாராவது ஃபோன் எடுங்களேன் அப்படின்னு சொல்லி விஸ்வாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. லைன் பிஸின்னு வந்துக்கிட்டே இருக்குது. விஸ்வா வந்து அன்பரசிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நீ வந்து என்ன வார்த்தை வந்து சொன்னியோ அதை மட்டும் கொடுத்தா போதும் அப்படிங்கிறாங்க. என்ன சார் அந்த வார்த்தைக்கு எனக்கு அர்த்தம் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம அன்பரசி. ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டாலோ, எப்படி கண்டுபிடிச்சிருப்பா, சின்னதாக வந்து அன்பரசி ஃப்ளாஷ்பேக் மாதிரி யோசிச்சு பார்க்குறாங்க. மஞ்சு வந்து அந்த வேர்டை வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து டைப் பண்ணி அதுக்கான அர்த்தத்தை வந்து சொல்கிறாங்க. ஏய் அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா, நீ அவருக்கு ஒரு முத்தம் கொடுக்கணும்னு அப்படி தான் அர்த்தம் அப்படின்னு இதில் போட்டிருக்கு. சரி சரி அப்படியா சார், என்ன சார் இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க? ஆமாம் இது எல்லாம் வாங்குறது தானே, வட்டி முதலுமா வாங்கணும், இத்தனை நாளாக வந்து என்னை தவிக்க விட்டல, இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் இப்போ உங்ககிட்ட வாங்க போகிறேன்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்பு சார், அவ்வளோதான் சொல்ல முடியுங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல நம்ம அன்பரசி. அப்புறம் போயிட்டு பார்த்துக்கலாம், அப்பாவும் பாட்டியும் பத்திரமா வந்து உள்ளே வந்து இறக்கியாச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் வந்து உள்ளே வந்து பத்திரமா வந்து போயிட்டாங்க.
என்ன சார் போன வாட்டி வந்து நீங்கள் லேட்டு, ஆனால் இந்த வாட்டி உங்கள் வழக்கறிஞர் லேட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சிவகாமியும் மங்காவும் இந்த வாட்டி சந்திரசேகருக்கு வந்து குறி வைக்கல, அவரோட வழக்கறிஞருக்கு தான் குறி வச்சுருக்காங்க போல இருக்குது. பைக்கில் வரப்போ பின்னாடி வந்து அவங்க கொண்டு வந்த வண்டி வச்சு இந்த மாதிரி பண்ணிடுறாங்க. அவங்க அசந்து கீழே வந்து தூங்கிடுறாங்க. டேய் நிம்மதியாக தூங்குறான் போல இருக்குது, சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வண்டி எடுத்துகிட்டு நிற்காமல் போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் விஸ்வா வந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம அன்பரசிக்கிட்ட. ஒரு பக்கம் வசந்துக்காவது ஃபோன் அடிப்போம்னு சொல்லி வசந்துக்கு வந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பார்த்தா லைன் வந்து ரொம்ப பிஸியாக இருக்குது. இந்த நேரம்னு பார்த்து நம்ம ரெண்டு பேர் மட்டும் தேடினா சரி வராது, அதுவும் ஒரே இடத்துல ரெண்டு பேர் தேடினா சுத்தமாக பிரச்சனையாயிடும். அவள் கோயிலுக்கு தான் போயிருப்பான்னு நினைக்கிறேன், கோயிலில் போயிட்டு எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லான்னு தான் பார்க்குறா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மங்கா அந்த இடத்துல. இப்போ என்னடி பண்ணுறது, மண்டபத்துக்குள்ளே இருந்தாலும் யாருமே மண்டபத்தில் பெருசாக இல்லை, ஏதாவது ஒன்று பண்ணிடலாம், அவளையும் அமுச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா லிஸ்ட்டு வந்து சேர்ந்துக்கிட்டே போயிட்டே இருக்குது, என்ன பண்ணுறது, நம்மளாவா இது மாதிரி செய்யணும்னு ஆசைப்படுறோம், விதி அதுவாக வந்து சேர்த்துக்கிட்டே போகுது, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நம்ம இருக்கணும்னா கண்டிப்பாக வந்து இது மாதிரி பண்ணி தான் ஆகணும். அட பாவிங்களா, இந்த விஷயத்தை வந்து கேட்காம இருந்துட்டேன்னு சொல்லி கூட தப்பிச்சிருக்கலாமே, தேவையில்லாமல் நான் இவங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன், மண்டபத்தில் இப்போன்னு பார்த்து யாருமே இல்லை, நான் எப்படி இங்கேருந்து தப்பிக்க போகிறேன்னு தெரிலன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வசந்துக்கு வந்து கால் பண்ணுறாங்க. வசந்த் வந்து அட்டன் பண்ணுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இவங்க பேசுறது எல்லாம் வந்து கேட்குது நம்ம வசந்துக்கு. கௌசல்யா எல்லா விஷயத்தையும் கேட்க ஆரம்பிச்சிட்டாளா, சரி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு வசந்த் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அனன்யா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம சிவகாமிக்கு. லவுட் ஸ்பீக்கரில் போடணுன்னே, ஆமாம் உனக்கு நான் முக்கியமா இல்லை வேற யாரும் முக்கியமா, கஸ்தூரி வந்து அமுச்சு வைக்க வேணாம்னு சொன்னியாமே, யார் சொன்னா, ரூபா என்கிட்ட தான் இருக்கா, ரூபாவே பேசுகிறாங்கன்னு சொல்லி, மேடம் அவங்கெல்லாம் கோயிலுக்கு வந்து போயிட்டாங்க, நான் சொன்னால் நீங்கள் சொன்னாலாம் கேட்க மாட்டாங்க, சங்கர் சொன்னால் மட்டும்தான் கேட்பாங்க, சங்கர் கிட்டலாம் இதெல்லாம் சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது மேடம், அமைதியாக இருங்க. அம்மா உனக்கு கௌசல்யா மூலியமாக எல்லா விஷயமும் தெரிய போகுதுன்னா அவளையும் சேர்த்து அமுச்சு வச்சிரு, இல்லைன்னு வச்சுக்கியேன் அப்புறம் கஷ்டமாயிடும். அடோ பாவீங்களா, அனன்யாவும் உங்கள் கூட்டணியில் ஒன்றா, இப்போ இங்கேருந்து தப்பிக்கிறதே பெரிய விஷயம், நல்ல வேளை நம்ம ஹஸ்பண்ட் வந்து கேட்டுட்டாங்க, அச்சச்சோ எல்லா உண்மையும் கேட்டுட்டாளா, இனிமேட்டு இவளை விட்டு வைக்கிறது ரொம்ப கஷ்டங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வசந்த் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இங்கே கல்யாணம் மட்டும் நடந்துச்சுன்னு வச்சுக்கேன், நீ எதுவும் தடுக்காம அதுக்கப்புறம் நான் போயிடுவேன் பார்த்துக்க. ஏய் உனக்காக தாண்டி நான் உன் பாட்டி தாத்தா எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கோம், நீ வந்து கோடீஸ்வர வாழ்க்கையை வந்து வாழணும், ஒட்டுமொத்த சொத்தும் உனக்கு மட்டும்தான் வரணும்னு. ஆனால் நீ என்னடி இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க, பாட்டி வந்து உன்னை செல்லம் செல்லம்னு கூப்பிட்றாங்க, இன்னொரு வாட்டி இந்த மாதிரி உங்கள் பாட்டி முன்னாடி பேசணும்னு வச்சுக்கேன் தொலைச்சி போடுவாங்க தொலைச்சின்னு அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க நம்ம அனன்யா. நான் என்ன பண்ணுறது, என் வாழ்க்கையே என்ன கிட்டேருந்து விலகி விலகி போகுது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பேரதிர்ச்சியாக வந்து வசந்த் வந்து யோசிக்கிறாங்க. வசந்த் அவங்க ஒய்ஃபை காப்பாற்றுவாங்களா இல்லை மாட்டி விடுவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். சின்ன ட்விஸ்டோட முடிச்சிருக்கு.